ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, வறுக்காதது எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டி வர மிளகாயாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு பத்து எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு சொரக்காய் விதையெல்லாம் எடுத்துகிட்டு தோலையும் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த சொரக்காய் நல்லா வேகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். சிம்மிலே வந்து அது வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுரக்காலாம் நல்லா வெந்துருச்சு. அதே சமயம் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம சூட்லேயே வந்து தேங்காய் வதங்கிடும். லேசாக பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம்.